ஆனந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படியாகிருதையும் ஆதாரம் சர்வ வித்யா நாம் ஹயக்ரீவம் பாஸ்மகே நேர்கள் அனைவருக்கும் அஸ்ரோகே செய்யுங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வருட பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆங்கில புத்தாண்டு இந்த வருஷம் புதங்கள் அன்னைக்கு ஒரு பெரிய ஏற்றத்தோடு பிறக்கிறது பொதுவாகவே பார்த்திங்கன்னா நம்ம தமிழ் வருட பிறப்பு தான் பெரிய விஷயமாக கொண்டாடுவோம் இருந்தாலும் இந்த அக்க இந்த கேலண்டர் இயர்ன்றது எது கொண்டாடுறது அப்படின்னா எல்லா விதமான உலக நாடுகள் எல்லாமே வந்து இந்த கேலண்டர் இயரை தான் முக்கியமாக உபயோகப்படுத்துறதுனால நம்ம இந்த கேலண்டர் இயரை கொண்டாடுறோம் புதன்கிழமை பிறக்கிறது உத்ராட நட்சத்திரம் மிகவும் ஏற்றம் அதுவும் புதனும் சூரியனும் ஒன்பதாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனுசுல பாக்யஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறது பெரிய விசேஷம் இந்த வருஷம் பிறக்கும் பொழுது என்னென்ன சாரம் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் இந்த வருஷத்தில் வந்து என்னென்ன மாற்றங்கள் இருக்குது அதாவது மெதுவாக செல்லக்கூடிய கிரகங்கள் என்ன மாற்றங்கள் இருக்குது இந்த வருடத்தில் வந்து இந்தியாவினுடைய மிக ஒரு சில முக்கியமான பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றதையும் பார்ப்போம் முதல்ல வந்து இந்த வருஷத்தினுடைய கோள்சாரம் ஆரம்பிக்கும் பொழுது என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது ரிஷவ ராசியில் குரு வக்கரகதியில் ராசியில் செவ்வாய் வக்கரகதியில் ராசியில் கேது தனுசு ராசியில் சூரியன் புதன் மற்றும் சந்திரன் கும்ப ராசியில் சனி மற்றும் சுக்கரன் மீன ராசியில் ராகு இந்த மாதிரியான காலகட்டத்தில் இந்த வருஷம் பிறகுறது இந்த வருஷத்தில் பார்த்த அதாவது ராகு கேத்து பயிற்சி இருக்கு அதாவது இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்போ கேத்து பயிற்சி வாக்கிய பிரகாரம் அது தவிர குரு பயிற்சி பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு குரு பயிற்சி வருது இது ரெண்டு தான் வந்து இந்த வ வருஷத்தினுடைய மிக முக்கியமான பயிற்சிகள் வாக்கிய பாக்கிய வாக்கிய பஞ்சாங்கத்தின் பிரகாரம் சனி பயிற்சி வந்து அடுத்த வருஷம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் வருது ஸோ இந்த வருஷம் சனி பயிற்சி வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் கிடையாது இந்த வருஷத்தில் பார்த்தாலேயானால் நல்ல ஒரு ஏற்றமான காலம் ஏன்னா இந்தியாவுக்கு மகர ராசின்னு சொல்லக்கூடியது அதனால் நல்ல ஒரு ஏற்றம் ரெண்டாம் இடத்துல சனியும் சுக்கரனும் சேர்ந்து இருக்கிறது பெரிய விசேஷம் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது இந்தியாவில் பொருளாதாரம் உயரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அது தவிர வெளிநாட்டினுடைய ஃபண்ட்ஸ் எல்லாம் நிறைய வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல சூரியனும் புதனும் இருக்கிறது ரொம்பவும் ஏற்றம் அது தவிர ஷேர் எல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த வருஷத்தில் பார்த்தாலேயானால் முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் மாதத்திற்கு மேலே பார்த்த இலையானால் அதாவது ராகு கேத்து பயிற்சியின் போது ராகு ரெண்டாம் இடத்துலையும் வர கேத்து வந்து எட்டாம் இடத்துக்கு போகிறார் அதனால் அதாவது ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு போகிறார் இதன் மூலியமாக சில பிரச்சனைகள் வரக்கூடும் அதாவது இந்த கண் நோய் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏன்னா சூரியன் வீட்டில் கேத்து இருக்கிறதும் சூரியன் பன்னெண்டாம் இடத்துல மறைகிறதும் வந்து கண் நோய் சம்பந்தமான பிரச்சனைகள் வரக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது அதாவது ஏப்ரல் மேக்கு மேலே பார்த்து இலையானால் ஒரு சின்ன பிரச்சனை பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும் அது தவிர பார்த்தீங்கன்னா பண வரவருக்கு பஞ்சம் இருக்காது இந்த வருஷம் வந்து ஆர்பிஐயில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் ஷேர் மார்க்கெட் இண்டிசஸ் ஒரு எண்பது எண்பத்தஞ்சாயிரத்துலேருந்து தொண்ணூறாயிரம் பாயிண்ட்டுக்கு மேலே போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு கோல்டு ப்ரைஸஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக போகும் அது தவிர சில்வர் ப்ரைஸஸில் கொஞ்சம் ஸ்லம்ப் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வருஷம் பார்த்தாலேயானால் இந்த இது நேச்சுரல் டிசாஸ்டர்னு சொல்லக்கூடியது இயற்கை பேரழிவுகள் அப்படின்னு சொல்லக்கூடியது வெள்ளத்தினால் தண்ணி மூலமாக நிறைய பேரழிவுகள் வரக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு ஏன்னா இப்போ செவ்வாயும் வக்கரகதி பெற்று நீச்சம் பெற்று இருக்கிறதுனால அந்த மாதிரியான காலகட்டமாக அமைய போகிறது நாலாம் இடத்துல சுகங்கள் குறையும் தண்ணியின் மா நிலத்தில் சுகங்கள் குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு நீரினால் கொஞ்சம் ஆபத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்குது லேண்ட்ஸ்லைட்ஸ் வரக்கூடிய அதுவும் வெஸ்டர்ன் கார்ட்ஸு அந்த சைடில் இந்திய சாத் கோலாப்பூர் இந்த சைடில் வந்து மகாராஷ்டிரா சைடில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அது தவிர பார்த்தேன் இந்த சட்டங்கள் கொஞ்சம் கடுமையாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதுவும் வந்து இந்த தொழிலாளர்களுடைய சட்டங்கள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கூடிய வாய்ப்புகள் அதன் மூலியமாக சில போராட்டங்களும் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த வருஷத்துல பெண்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் தொழிலில் வந்து அபிவிருத்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த புதிய புதிய மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருஷத்தில் வந்து நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் போகக்கூடிய வாய்ப்புகளும் அதன் மூலியமாக பெரிய ஏற்றங்களும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த தொடர் ஊர்தி பேருந்து அதாவது ட்ரெயின் ஆக்சிடென்ட்ஸு ஒன்று ரெண்டு வரக்கூடிய ஒரு ஸ்பெசிஃபிக்காக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அது ரொம்ப ஐ ஐடென்டிஃபைடாக தெரியக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதுவும் ராகுக்கியத்துவம் மாறினதுக்கு பிறகு ஒரு சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு இதை தவிர ஆனால் இந்த ராஜாக்கள்னு சொல்லக்கூடிய அந்த காலத்தில் இந்த காலத்தில் வந்து முதலமைச்சர்கள் பிரதமர் இந்த மாதிரியான பொது பொசிஷனில் ஹையர் பொசிஷனில் இருக்கிறவங்களுக்கு சில பிரச்சனைகள் வரக்கூடிய உடல்நலக் குறைவு வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருஷம் நிச்சயமாக இருக்கும் மொத்தத்தில் பார்த்தாலேயேனால் இந்த ஸ்போர்ட்ஸ்மேன் விளையாடக்கூடியவர்கள் இவரங்கள்லாம் விளையாட்டு இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறவர்களில் வந்து இந்தியாவினுடைய பெருமை பெரிய அதிகமாக தெரியக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த வருஷம் பார்த்தாலேயேனால் இந்த கேது பயிற்சியும் குரு பயிற்சி இந்த ரெண்டு பயிற்சி மிகவும் முக்கியமாக இருக்கு இந்த வருஷத்தில் வந்து இந்த ராகு கேத்து பயிற்சி குரு பயிற்சி இந்த மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்களை கொடுக்கும் அப்படின்றத ஒன்று ஒன்றா பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்கிராலிங்கில் வரும் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுமே ஆனால் நீங்கள் வந்து எங்களை என்ன காண்டாக்ட் பண்ணுங்கள் உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த்து அதை தவிர உங்களுடைய பெயர் உங்களுடைய தாய் தகப்பனார் பெயரை நீங்கள் அனுப்புங்க என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் கட்டணத்தை செலுத்திட்டு அதுக்கு உண்டான யூடிஆர் நம்பர் ஷேர் பண்ணாங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கா அப்படின்றத பார்த்து அதாவது உங்களுடைய ராசி சந்தி நட்சத்திர சந்தி பாத சந்தி வந்து லக்ன சந்தி இருக்கா உங்களுக்கு உண்டான என்ன முதல்ல சொல்லி அதற்கு உண்டான தசாபக்தி அந்திரம் சூக்ஷ்மம் என்ன நடக்கிறதுன்றத பார்த்துட்டும் இன்றைய கோச்சாரத்தில் எப்படி இருக்குன்றதையும் சொல்லிட்டு அந்த என்ன எளிய பரிகாரம் உங்களுடைய பிரச்சனைக்கு அப்படின்றதையும் சொல்றேன் பொதுவாகவே நான் பார்த்த ஜாதகத்தில் பார்த்தேன்னா ஒரு ஐம்பது விழுக்காடுக்கு மேலே வந்து அவளுடைய நட்சத்திரமே சரியாக தெரியாமல் இருக்காள் மூணாம் பாதம் சித்ரா நட்சத்திரம்மா நாலாம் பாதத்தில் இருப்பா இல்லை ரெண்டாம் பாதத்தில் சித்ரா நட்சத்திரம் கன்னியா ராசின்னு சொல்லிகிட்டு இருப்பாள் அவளுக்கு வந்து ராசியில் இருப்பாள் இந்த உடைந்த நட்சத்திரங்கள் இருக்கக்கூடிய ராசிகள் எல்லாமே வந்து அவள் வந்து முதல் ராசியாக அடுத்த ராசியா அப்படின்றதே தெரியாமல் கொஞ்சம் கஷ்டத்தில் இருக்கா இப்போ மோஸ்ட் ஆஃப் த பீப்புள் அதாவது விசாக நட்சத்திரம்னு சொல்லுவாள் துளாராசின்னு பண்ணிட்டு இருப்பா பார்த்தா ரிச்சிக ராசியாக இருக்கும் அந்த மாதிரியான விஷயங்கள் மூலியமாக உங்களுக்கு இப்ப நடக்கிறது நல்ல தசை நீங்க நினைச்சு இருப்பீங்க ஆனா தசை வந்து உங்களுடைய லக்னத்துக்கு ஏற்ற தசையாக இருக்காது அந்த மாதிரியான பிரச்சனைகள் மூலியமாக உங்களுக்கு என்ன நடக்குறதுன்னு தெரியாத அளவுக்கு எதை பிளான் பண்ணலாம் தெரியாத அளவுக்கு இருப்பீங்க ஸோ உங்களுடைய ஜாதகத்தை அனுப்புங்க சந்தி இருக்கா என்ன ஏதுன்றதை பார்த்துட்டு அதற்கு ஏற்ற மாதிரி நான் பலன் சொல்கிறேன் இப்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மேஷம் முதல் மீனம் வரை உண்டான பலன்கள் ஒன்று ஒன்றா பார்க்கலாம் கும்பம் அவிட்டம் சதயம் போரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சனி பகவான் ராசி இயர்கள் இந்த வருஷம் பார்த்த இல்லையானால் ராசியிலேயே சனி பகவான் இந்த வெண்டையர் ஏர் இருக்கார் இதனால் வந்து சனி பகவானுக்கு பிரீத்தி பண்ணுறது ரொம்பவும் நல்லது கீழ்த்தட்டு மக்கள் அதாவது துப்புரவு தொ தொழிலாளர்கள் இவாளுக்கெல்லாம் வந்து உங்களால் முடிஞ்ச உதவிகள் இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வாங்கி கொடுக்கறது ரொம்பவும் விசேஷம் சரி இந்த வருஷத்தை ரெண்டு பாகமாக பிரிச்சுப்போம் ஒன்று மே பதினொன்று வரலும் உண்டான பலன்கள் அதாவது ஜனவரியிலேருந்து மே வரலும் அதற்கு பிறகு மே பதினொன்னுலேருந்து டிசம்பர் முப்பத்தொன்று வரலும் உண்டான காலகட்டம் அப்படின்றத பிரிச்சுப்போம் இந்த முதல் காலகட்டம் அதாவது ஜனவரி ஒன்றுலேருந்து மே பதினொன்று வரலும் உண்டான காலகட்டத்தில் பார்த்த இடையாளர் உங்களுடைய ராசியிலேயே சனி பகவான் இருக்கார் ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறது அஞ்சாம் இடத்துல குரு பகவான் இருக்கார் நாலாம் இடத்துல குரு பகவான் இருக்கார் நாலாம் இடத்துல குரு பகவான் வக்கரகதியில் இருக்கார் வக்கர நிவர்த்தி பிப்ரவரி மாதம் ஒரு தேதிக்கு ஆறு இந்த காலகட்டத்தில் பார்த்தால் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடம் வலுத்து போகிறது அதனால புதிய வீடு மனை வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் பிப்ரவரியிலிருந்து மே மாசத்துக்குள்ள புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த வருஷம் ஆரம்பிக்கும் போதே உங்களுடைய ராசிக்கு ராசியிலேயே வந்து சுக்கரணம் இருக்கிறது பெரிய விசேஷம் நாலு ஒன்போதின் நதிபதின்னு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய யோகம் உங்களுடைய ராசியிலே இருக்கிறதுனால எடுத்து காரியங்கள் நிறைவேறும் படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த வருஷத்தில் பார்த்த இடையேனா உங்களுடைய ராசிக்கு அதாவது எட்டாம் இடம் பத்தாம் இடம் பன்னெண்டாம் இடம் இந்த மூன்று இடத்தையும் வந்து குரு பகவான் மே மாதம் வரலும் பார்க்குறார் இதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் வெளிநாடு போய் இருக்கக்கூடிய வாய்ப்பும் மறைந்த இடத்திலிருந்து பணம் வரக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் உண்டு தொழில ஏற்றங்களும் நிச்சயமாக இருக்கும் இந்த வருஷம் பார்த்தில்லையனா உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் வருஷத்தில் உங்களுடைய ராசிக்கே வந்துருவர் அதனால் ராகுவும் சனியும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது இந்த ராகுவும் சனியும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் சுபர்கள் பார்வை இல்லாதனால உடல் நலத்தில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கும் மென்டல் ஸ்ட்ரெஸ் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாகவே அமையும் அதனால் ரொம்ப பொறுமையாக இருக்கிறது எந்த ஒரு விஷயத்திலையும் பதட்டப்படாமல் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் எப்போது இருபத்தி ஆறு ஏப் ஏப்ரல் இருந்து மே பதினொன்னு வரலும் இந்த ஒரு பத்தொன்பது நாட்கள் ரொம்ப ஜாகிரதையா இருக்கும் வண்டி வாகனங்கள்ல விபத்துகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வண்டி வாகனங்கள்ல ஜாகிரதையா போயிட்டு மென்டல் ஸ்ட்ரெஸ் இருக்கும் தவிர செய்யக்கூடிய கவனங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிச்சயமாக இல்லை இந்த வருஷம் உங்களுடைய ராசிக்கு மே பதினொன்றாம் தேதிக்கு மேல குரு அஞ்சாம் இடத்துக்கு போறார் அஞ்சாம் இடத்துக்கு போகக்கூடிய குரு உங்களுடைய பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்திலே போயிருக்கிறதுனால அவரே வந்து புத்திரஸ்தான அதிபதி காரகத்துவர் அப்படின்னு சொல்றதுனாலும் அந்த இடத்துல அஞ்சாம் இடத்துல போய் இருக்கிறதுனால குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதாவது இவ்வளோ நாளாக குழந்தை பிராப்தம் இல்லாதவர்களுக்கு ஆகி ரொம்ப வருஷம் ஆகி குழந்தை பிராப்தம் இல்லை அப்படின்ற வாழ்க்கை குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அஞ்சாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பாகியத்தை கொடுப்பார் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்த இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்குறார் அதை தவிர உங்களுடைய ராசியை பார்க்குறார் அதனால் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் மென்டல் ஸ்ட்ரெஸ் ஓரளவு நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் மே பதினொன்னுலேருந்து நல்ல ஒரு விஷயங்கள் நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு நிச்சயமாகவே வரும் தீர்க்கமான சிந்தனை வரும் அபரிமிதமான யோசனைகள் வரும் அதன் மூலியமாக வெற்றி வாகை சொல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஏழாம் இடத்தில் கேது தனித்த கேதுவாக இருக்கார் அதனால் எதிர்பாலினத்தவரை நம்ப வேண்டாம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் ரொம்பவும் கண்ணும் கவனம் அந்த கண்ணும் கருத்துமாக இருக்கிறது நல்லது கவனம் செதறினால் நிச்சயமாக ஏமாற்றத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பார்ட்னர்னுடைய கை ஓங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது ஏன்னா கேத்து ஏழாம் இடத்தில் இருக்கிறதுனாலேயும் இருக்கிறதுனால இருந்தாலும் உங்களுக்கும் பார்ட்னருக்கும் சிறு சிறு பிரச்சனைகள் வரும் ஏன்னா உங்களுடைய ராசிநாதனே ராசியில் ஆட்சி பெற்று போயிருக்கிறதுனால கண்டிப்பாக பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு உண்டு ராசியிலே இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்தையும் பதினொன்றாம் இடத்தையும் பார்க்குறேன் இதன் மூலியமாக பார்த்த இடையானால் இளைய சகோதரர்களோட சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அது தவிர கதை எழுதுறது கவிதை எழுதுறது இதிலெல்லாம் நல்ல ஒரு ஈடுபாடுகள் இருக்கக்கூடியவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும் அரசியல் தலைவர்களுக்கு பெரிய மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தை ராகு பார்க்கறதுனால அதுவும் குருவின் வீட்டையும் பார்க்கறதுனால குருவும் தன்னுடைய வீட்டை பார்க்கறதுனால கண்டிப்பாக ஒரு வியாபாரத்தில் பெரிய லாபம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் ஏழாம் இடத்தையும் பார்க்கிறார் அதாவது அஞ்சாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் பார்க்கிறார் இதன் மூலியமாக பார்த்துடனா தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும் கணவன் மனைவிக்குள்ள பேச்சுவார்த்தைகளில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதை தவிர பார்ட்னர்ஷிப்பில் சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் தந்தனையும் தந்தையின் உடல்நிலையில் பிரச்சனை வந்தாலும் அது குரு பார்வையினால் அது நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் இந்த வருஷம் பார்த்திடையானால் அதுவும் இந்த கும்பராசிக்காரர்கள் இரும்பு சம்பந்தப்பட்ட வியாபாரம் மண் சம்பந்தப்பட்ட வியாபாரம் அயல் நாட்டு தூதுவராக இருக்கக்கூடிய ஐஏஎஸ் ஐபிஎஸ் அந்த மாதிரியான பீப்புள் இருக்கக்கூடியவர்கள் அரசியல் செல்வாக்கு பெற்றவர்கள் அதை தவிர வந்து ஆளுமையில் இருக்கக்கூடியவர்கள் கீழ்த்தட்டு மக்களை வச்சு வேலை வாங்குபவர்கள் இந்த மாதிரியான பொசிஷன்ஸ் எல்லாம் இருக்கிறவங்க அதை தவிர என்ஜினியரிங் கான்ட்ராக்ட்ஸ் எல்லாம் எடுக்கிறவங்க இன்ஜினியர்ஸாக இருக்கிறவங்க மெக்கானிக்கல் இன்ஜினியர்ஸ் அதை தவிர வந்து பாதாள சாக்கடை இந்த மாதிரியான விஷயங்கள் துர்நாற்றங்கள் இருக்கக்கூடிய இடங்கள் அதை தவிர கழிவு பாதைகள் செய்யக்கூடிய சர்ஜன்ஸு அவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் போகிறது இந்த வருஷம் வந்து நீங்கள் பிரத்யங்கரா தேவியை வணங்கிட்டு அவருக்கு ஒரு பூஜை பண்ணிட்டே வாங்கும் நல்ல ஒரு ஏற்றம் வரும் அது தவிர பார்த்திங்கன்னா லக்ஷ்மி நரசிம்மரை வழிபாடு பண்ணுவோம் அது வந்து ஒரு துளசி வாழை போட்டுட்டு அட்லீஸ்ட் இங்கே இருக்கக்கூடிய ஷோலிங்க நூல் போயிட்டு வாங்கும் அந்த மலை ஏறிட்டு வந்தேன்னா நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த வருஷம் உங்களுக்கு வந்து சேரும்